கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள். வணக்கம் எமதருமை உறவுகளே, இது கால தரிசனம் நிகழ்ச்சி இடம்பெறுகின்ற நேரம் இதுவாகும். கால தரிசனம் நிகழ்ச்சிக்கு நீங்கள் காட்டி வருகின்ற பெரும் ஆதரவு எங்களுக்கு ஊக்கமாக அமைவதை இட்டு நாங்கள் மகிழ்வடைகின்றோம். தொடர்ந்தும் கால தரிசனம் நிகழ்ச்சியை பார்வையிடுகின்ற அதே நேரம் எமது வலைத்தளத்திலே அது தொடர்பான விமர்சனங்களையும் நாம் எதிர்பார்க்கின்றோம். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்க வேண்டாம். யதார்த்தமான இன்றைய கால சூழலுக்கேற்ப எமது பார்வை கால தரிசனத்திலே இடம்பெறுகிறது என்பது நீங்கள் அறிந்ததொரு விடயம். இன்றைய கால தரிசனம் நிகழ்ச்சியும் சொல்கின்ற விடயதானங்களை நாம் பார்க்கலாம், வாருங்கள். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மரணம் சர்வதேச ரீதியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு மாதத்துக்கு முன்னர் இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கிடையே போர் மூண்டிருந்த நிலையில் அந்த பிராந்தியத்தில் போர் பதற்றம் நீடிக்கும் பின்னணியில் இப்ராஹிம் ரைசி விபத்தொன்றில் மரணம் அடைந்திருக்கின்றமை பதற்றத்தை மேலும் அதிகரித்திருக்கிறது. இப்ராஹிம் ரைசி பயணித்த உலங்கு வானூர்தி விபத்தில் சிக்கி சிதைவடைந்திருக்கும் நிலையில் அவருடன் பயணித்த ஒன்பது பேர் மரணமடைந்துள்ளனர். இந்த விபத்துக்கு சீரற்ற காலநிலையே காரணம் என்று சொல்லப்படுகின்ற போதும் அவரின் மரணம் மர்மம் நிறைந்ததாகவே இன்று வரை இருக்கிறது. இப்ராஹிம் ரைசி அமெரிக்கா போன்ற மேற்கு நாடுகளுக்கும் இஸ்ரேல் போன்ற அமெரிக்க ஆதரவு நாடுகளுக்கும் பெரும் சவாலாக இருந்தார். ஏனைய முஸ்லிம் நாடுகள் மௌனம் காக்கும் நிலையில் துணிந்து பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக குரல் கொடுத்ததுடன் பலஸ்தீனம் ஒரு தனிநாடு என்றும் அறிவித்திருந்த பின்னணியில் யாரும் எதிர்பாராத தருணத்தில் அவரது துர்மரணம் நிகழ்ந்திருக்கிறது. காலநிலை சீர்கேட்டால் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்கு உள்ளானது என்று கூறப்பட்டாலும் பல சந்தேகங்கள் எழுந்திருக்கின்றன. மூன்று ஹெலிகாப்டர்கள் பயணித்த போதும் ரைசி பயணித்த ஹெலிகாப்டரே விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. ஏனைய இரண்டும் பாதுகாப்பாக தரை இறங்கியிருக்கின்றன. எனவே ரைசியின் மரணத்துடன் இஸ்ரேல் மற்றும் ஏனைய இஸ்ரேல் ஆதரவு நாடுகளின் மறைக்கரங்கள் இருக்கலாம் என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. அதற்கான சாத்தியங்கள் அதிகமாகவே உண்டு. கடந்த காலங்களிலும் இவ்வாறான சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேல் தன் எதிரிகளை இவ்வாறான மர்ம விபத்துக்களை உண்டாக்கி தீர்த்து கட்டிய சம்பவங்கள் வரலாற்றில் நிறையவே உண்டு. இப்ராஹிம் ரைசியின் மரணத்தை அடுத்து இலங்கை அரசாங்கமும் ஒரு நாள் துக்க தினத்தை அறிவித்திருக்கிறது. நீண்ட காலமாக ஈரானுடன் நல்லுறவை பேணும் நாடான இலங்கை ஈரான் மக்களின் துயரில் பங்கெடுத்துக் கொள்வதில் எவரும் குற்றம் கண்டுவிட முடியாது. மறைந்த இப்ராஹிம் ரைசி இலங்கையுடன் தற்போதைய ஜனாதிபதி ரணிலுடன் அதிக நெருக்கத்தை கொண்டிருந்த ஒருவர். அண்மையில் இலங்கை வந்திருந்த இப்ராஹிம் ரைசி ஈரானின் நிதி உதவியுடன் அமைக்கப்பட்ட உமா ஓயா திட்டத்தை மக்களிடம் கையளித்திருந்தார். இலங்கைக்கு மேலும் பல உதவி திட்டங்களை வழங்கவும் ரைசி உறுதியளித்திருந்தார். அமெரிக்க மற்றும் மேற்குலக நாடுகளுக்கு எதிரான போக்கை கொண்ட இப்ராஹிம் ரைசியின் இலங்கை வருகைக்கு அமெரிக்கா போன்ற நாடுகள் நேரடியாகவே எதிர்ப்பு தெரிவித்திருந்தன. ஈரானுடன் உறவுகளை வைத்திருக்கும் நாடுகள் பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொள்ள நேரிடும் என்ற எச்சரிக்கையையும் அமெரிக்காவிலிருந்து வெளியாகியிருந்தது. ஆனால் இலங்கை அவற்றையெல்லாம் மீறி ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியை வரவேற்றிருந்தது, அவருக்கான பெரும் ஆதரவை வழங்கியிருந்தது என்பதும் நாம் அறிந்ததொன்று. இலங்கை தனது நீண்ட கால பங்காளிகளுடன் உறவு கொண்டாடுவது எவ்விதத்திலும் பிழையானது அல்ல. ஆனால் தற்போதைய உலக ஒழுங்குகளையும் இலங்கை கவனத்தில் கொள்ள வேண்டிய தேவை இன்றைய கால சூழலில் இருக்கிறது என்பதை நாம் மறக்கவோ மறுதளிக்கவோ வேண்டிய விடயமும் அல்ல. பொருளாதார நெருக்கடிக்குள் சிக்கி அனைத்து நாடுகளிடமும் கையேந்தி நிற்கும் இலங்கை தேவையற்ற இடியப்ப சிக்கல்களுக்குள் சிக்கிக் கொள்வது புத்திசாலித்தனம் அல்ல என்பதை இன்றைய கால தரிசனமும் சொல்கிறது. அதைத்தான் இப்ராஹிம் ரைசியின் மரணமும் உணர்த்தி இருக்கிறது என்பதையும் இந்த வேளையிலே கால தரிசனத்தின் பார்வையினூடாக இன்றைய கால ஜதார்த்தத்தின் புரிதலை சொல்லி வைக்க விரும்புகிறது.
நேர்கள் இதுவரை நேரமும் எமது வலைத்தள பதிவினூடாக கால தரிசனம் நிகழ்ச்சியை பார்த்தீர்கள். இன்றைய கால தரிசனமும் நேர்மையான நடுநிலை பார்வையோடு இன்றைய கால யதார்த்தமான தேவையை அறிந்து அதனுடைய புரிதலோடு எமது பார்வை இன்றும் அமைய பெற்றது. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்க வேண்டாம். மீண்டும் மற்றொரு கால தரிசனம் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்போம். அதுவரையில் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். அன்புக்குரிய நேய சொந்தங்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.